Kannedhirey Thondrinal.
அதனால் நடு விளக்குலையோ இல்லை கடைசி விளக்குலையோ எதையோ ஒன்றில் போட்டு விட்ருங்க. ஆ
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். ம்.
அப்பா, எப்படியோ நம்ம ஆளுக்கு நம்ம மேலே இருந்த கோவம் போய் ஹாப்பி மூடு கொண்டு வந்தாச்சு. நம்ம திட்டப்படி சக்தியை காலி பண்ணிட்டோன்னா அப்புறம் இந்த பியூட்டி நம்ம தோலில் தானாக வந்து சாஞ்சிரும். அப்புறம் லவ் டு it பாடிக்கிட்டே இந்த வீட்டோட மருமகனாக ஜாலியாக இருந்துடலாம்.
ஏ வேலைக்காரி, இன்னியோட உன் கதை முடிஞ்சுது.
என்னத்த கீழே பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் பரபரப்பா நடந்துட்டு இருக்கு. நீங்க அதெல்லாம் பார்க்காம ரூம்குள்ளேயே வாக்கிங் போயிட்டு இருக்கீங்க.
அனிதா, நானே ஆத்திரத்துல இருக்கேன். இதுல அவ பண்ற வேலைய நான் வேடிக்கை வேற பாக்கணுமா? எனக்கு அப்படியே கோவம் கோவமா வருது அனிதா. பூஜை முடிஞ்சதும் பாரேன், அவ என்னமோ பெரிய இளவரசி மாதிரி எல்லாரும் பாராட்டி தீப்பாங்க. ஐயோ, அந்த கொடுமையெல்லாம் பாக்கணும்னு நினைச்சாலே எனக்கு இப்பவே தலையெல்லாம் சுத்துது.
நீங்க நினைக்கிறது எதுவுமே நடக்காத அத்தை.
ஏன் நடக்காது? அதான் பூஜை விளக்க நல்ல விதமா கொண்டு வந்துட்டாளே.
அந்த விளக்கு பூஜையே அவளுக்கு சாவு பூஜையா ஆக போதாத்த.
அனிதா, நீ என்ன சொல்ற? அப்படி என்ன பண்ணி வச்சிருக்க?
விளக்குல பாஸ்பரஸ கலந்துட்டேன் அத்தை.
பாஸ்பரஸா? எனக்கு புரியல. அது கலந்தா என்ன நடக்கும்?
என்ன நடக்குமா? பாஸ்பரஸ் விளக்க பத்த வச்சாலே அந்த கெமிக்கல் ரெண்டு அடி தூரத்துக்கு குப்புன்னு பத்தி எரியும்.
ஐயோ அனிதா, என்ன சொல்ற நீ? அந்த விளக்குலதான் கெமிக்கலை கலந்திருக்கேங்கிற. அப்ப அந்த பூஜையில நாம தானே குடும்பமா நின்னு விளக்கேத்துவோம். அப்ப பாதிப்பு நமக்கும் தானே வரும். கூட நின்னு வேடிக்கை பாக்குற வேலைக்காருக்கு எப்படி பாதிப்பு வரும்?
ஷோ அத்தை, பதறாதீங்க. இந்த பூஜையில நாமளும் விளக்கேத்துற விஷயம் எனக்கு தெரியாதா என்ன? நம்ம ஃபேமிலில ஏழு பேர் தான் விளக்கேத்துவோம். ஆனா விளக்கு பூஜையில ஒத்த படையில விளக்கு வைக்க கூடாது, ரெட்ட படையில தான் விளக்கு வைக்கணும். அப்படின்னா பூஜையில எட்டு விளக்கு வச்சிருப்பாங்க.
ம் ம்
நம்ம ஏழு பேர் விளக்கேத்தி முடிச்சிட்டோம்னா எட்டாவது விளக்கு ஏத்தாம இருக்கும்.
ஆமா, ஏத்தாம இருக்கும்.
அந்த விளக்குல தான் கெமிக்கலை கலந்திருக்கேன்.
சரி, அந்த எட்டாவது விளக்க கூட சக்தி எப்படி ஏத்துவா? முதல் விளக்க யாரு ஏத்துறாங்களோ அவங்க தானே கடைசி விளக்கே ஏத்தணும். இந்த பூஜை வேற உனக்காக நடக்கிறதுனால நீ தானே முதல்ல விளக்கேத்துவ. அப்ப கடைசி விளக்கையும் நீ தானே ஏத்தி ஆகணும். அப்ப பாதிப்பு உனக்கு தானே வரும். ஷோ, இது தெரியாம கெமிக்கலை வேற கலந்து வச்சிருக்க நீ. வா வா, எப்படியாவது அந்த கெமிக்கலை காலி பண்ணிட்டு வேற எண்ணெய் ஊத்தி வைக்கலாம் வா.
அத்தை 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 அவசரப்படாதீங்க. அதுக்கெல்லாம் நான் வேற ஏற்பாடு பண்ணிட்டேன்.
என்ன ஏற்பாடு பண்ணிருக்க?
பூஜை பண்ண உடனே அந்த எட்டாவது விளக்க சக்தியை தான் ஏத்த சொல்லுவேன்.
குருக்களுக்கு பணம் ஏதாவது கொடுத்து பண்ண சொல்லிருக்கியா?
ஒருத்திய சாகடிக்க போறேன்னு தெரிஞ்சா எவ்வளவு பணம் கொடுத்தாலும் குருக்கள் எப்படி ஏத்த ஒத்துப்பாரு?
அப்போ வேற என்ன சொல்லி இந்த குருக்களை சம்மதிக்க வச்ச?
சென்டிமெண்டா பேசிதான் அவரை என் வழி கொண்டு வந்திருக்கேன்.
என் வீட்ல சக்திங்கிற பேர்ல ரொம்ப விசுவாசமா ஒரு வேலைக்காரி இருக்கா. எங்களுக்கு நல்லது நடக்கணுன்றதுக்காக இந்த பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் பாவம் அவதான் முன்னாடி நின்னு பண்ணிட்டு இருக்கா. எங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிற அவ நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால அந்த எட்டாவது விளக்க அவளையே நீங்க ஏத்த சொன்னா எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீலோட சொன்ன. அவரும் ஃபீலோட சரின்னு ஒத்துக்கிட்டாரு அத்த. அதனால அவ சாவு இன்னைக்கு நிச்சயம்.
நல்ல வேலை அனிதா, உன்னை நான் கூட என்னமோன்னு நினைச்ச அனிதா. பிரமாதமா ஸ்கெட்ச் போட்டு நீ வேலை பார்த்திருக்க. நீ பயங்கரமான ஆளுதான் மருமகளே.
அவளை காலி பண்றதுக்கு நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன் அத்த. அந்த விளக்கை ஏத்துறப்போ தீ அவ மேல பரவி அப்படியே பத்தி எரிஞ்சிட்டு கதறி துடிச்சு சாகுறத என் கண்ணால நான் பார்க்கணும் அத்த. அப்பதான் என் ஆத்திரம் அடங்கும்.
அத பாக்குறதுக்கு நான் கூட ரொம்ப ஆர்வமா இருக்கேன் மருமகளே.
அப்புறம் என்ன, சீக்கிரம் போய் ரெடியாகி வாங்க அத்த.
ஆ, இதோ நான் இப்ப ரெடி ஆயிடுறேன். இன்னும் கொஞ்சம் நகைங்க தான் போடணும், நான் போட்டு ரெடி ஆயிடுறேன். ம் ம்.
சரி, சீக்கிரம் வாங்க அத்த. ம்.
ஐயோ ச்சே, ஐயோ ச்சே, பெட்டெல்லாம் ஈரமாயிடுச்சே. மஞ்சப்பை இங்க எப்படி? இதுல என்ன இருக்கு? என்ன இது, இவ்ளோ பணமா? ஆச்சரியமா இருக்கே. ருத்ரா வீட்டுக்குள்ள குபேரன் குதிச்சு குதிச்சு விளையாடினாலும் இந்த ரூம்குள்ள அவன் எட்டி பார்த்ததே இல்ல. மூணு கட்டு பணமா அவதாரமா எடுத்து குபேரன் பெட்டு கடியில படுத்திருக்கானே. இந்த குபேரன் எப்ப வந்தான், எப்படி வந்தான்னு தெரியலையே. உம், இந்த பணத்தை வச்சு என்ன வாங்கலாம்? ம், நம்ம கிட்ட நகைங்க தான் கொஞ்சம் கம்மியா இருக்கு, நகைய வாங்கிடலாம்.
அப்பாடா, சாமி நகைங்களை எடுத்துட்டு போய் வித்து நித்யா கேட்ட மூணு லட்சத்தை ரெடி பண்ணியாச்சு. விளக்கு பூஜை முடிஞ்சதும் முதல் வேலையா இத அவகிட்ட கொடுத்து பிரச்சனையை சால்வ் பண்ணிட வேண்டியதா. இந்துவோட கழுகு பார்வைக்கு சிக்காம இந்த பணத்தை மறைச்சு வைக்கணுமே, எங்க வைக்கலாம்? சரி, ஆ எங்க வைக்கலாம்? ஆ சூப்பர், பெட்டு கீழே மறைச்சு வச்சிட வேண்டியதா. சீப்பா இந்து பெட்டெல்லாம் தூக்கி பார்க்க மாட்டா. ஆ ஆ ஒரு வழியா பிரச்சனை முடிஞ்சது. பெட்டுக்கு அடியில வச்சா கண்டுபிடிக்க மாட்டான்னு நினைச்சோம். ஆனா எப்படியோ கண்டுபிடிச்சு எடுத்துட்டாலே. குரங்கு கையில மாட்டின பழத்தை கூட திரும்ப வாங்கிடலாம். ஆனா இவகிட்ட பணத்தை திரும்ப வாங்க முடியாதே. இப்ப என்ன பண்றது?
என்னங்க என்னங்க, இந்த பணமெல்லாம் நம்ம பெட்டு கடியில இருந்துச்சுங்க. இந்த பணத்தை நானும் வைக்கல, வேற யாரும் இங்க வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்ல. அப்ப நீங்க தான் வச்சிருக்கணும். இந்த பணம் எப்படி வந்துச்சு, எதுக்காக இங்க கொண்டு வந்து மறைச்சு வச்சிருக்கீங்க?
ஐயோ, இப்ப என்ன பதில் சொல்லி சமாளிக்கிறது? சாமி நகையை போய் வித்துட்டு வந்த பணம் நான் இவகிட்ட சொல்ல முடியும்?
என்ன யோசிக்கிறீங்க? எப்படி பொய் சொல்லலாம்னு யோசிக்கிறீங்களா?
சே சே, நான் என்னைக்காவது உங்ககிட்ட போய் சொல்லியிருக்கேனா? அப்புறம் எப்படி இன்னைக்கு மட்டும் நான் போய் சொல்லுவேன்?
ம்,
ஒரு சொல்லு வெல்லும், ஒரு சொல்லு கொல்லும். இனிமே இப்படி எல்லாம் சொல்லாதனே, மனசு வலிக்குது தெரியுமா?
ஆமா ஆமா, என்கிட்ட நீங்க பொய்யே சொல்லாத ஆளுதான். அதனால்தான் பெட்டு கீழே மூணு லட்சம் மறைச்சு வச்சிருக்கீங்க. ம்
ஆமா, அது சரி. வீட்டுல இத்தனை வேலைக்காரங்க இருக்காங்க, நான் இருக்கேன். வீட்டுல இவ்வளவு பேர் உனக்காக வேலை செய்ய காத்துக்கிட்டு இருக்கும்போது நீ எதுக்கு பெட்டெல்லாம் தூக்கி போட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்க?
ம் பேச்ச மாத்தாதீங்க. இந்த பணம் இங்க எப்படி வந்துச்சு அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
வாழ்க்கையில உப்பு இருக்கணும், இல்ல உரப்பு இருக்கணும். இந்த வீட்டுல அதுவும் என் பொண்டாட்டி கிட்ட ஒரு சர்ப்ரைஸ் பண்ணனா முடியுதா? அது சொல்லலைன்னா பரவாயில்ல, சர்ப்ரைஸும் பண்ண விடாம தடுத்தா நான் என்னதான் பண்ணுவேன்?
என்னங்க சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சீங்க சொல்லுங்க?
அது ஆ சொல்றேன். அதாவது நான் அந்த பிசினஸ் பண்ண போறேன்னு சொல்லியிருந்தேன்ல,
ஆமா சொன்னீங்க.
அத சின்ன லெவல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஒரு மூணு பேர் சேர்ந்து மிளகா பிசினஸ் ஆரம்பிச்சோம்.
ஆ. ஓ,
ஒரு ஆயிரம் கிலோ மிளகாவை எக்ஸ்போர்ட் பண்ணதுல கிடைச்ச லாபம் தான் இந்த மூணு லட்சம்.
ஏங்க எவ்ளோ பெரிய சர்ப்ரைஸ் இது! இதை ஏங்க என்கிட்ட முன்னாடியே சொல்லல?
ஐயோ, திரும்ப திரும்ப கேள்வி கேட்கறாள், என்ன சொல்றது?
இந்துமா, என் தங்கச்சி ருத்ரா பிசினஸ்ல கோடி கோடியே சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கா. அவ கூட பிறந்த அண்ணன்னா நான் ஒரு மூணு லட்சம் தான் லாபம் பார்த்திருக்கேன். இதெல்லாம் ஒரு பெரிய சர்ப்ரைஸா? இப்போ இந்த மூணு லட்சம் ரூபாவை தூக்கி முந்திரி பிசினஸ்ல போட போறேன். முந்திரி பிசினஸ் ஆரம்பிச்சாச்சு. அதுல இன்னும் பெரிய லாபம் வரப்போகுது. அதுல ஒரு பத்து லட்சம் ரூபாய் லாபம் வந்தா ஏன் பொண்டாட்டிக்கு ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு நகை வாங்கி அழகு பார்த்தா எப்படி இருக்கும்? அதான் சர்ப்ரைஸ். பேசுனதுல மயங்கிட்டா.
என்னங்க, நான் கூட உங்களை வேற மாதிரி நினைச்சேங்க.
என்ன மாதிரி நினைச்ச?
நீங்க ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டோன்னு நினைச்சேன்.
கரெக்டா தான் நினைச்சிருக்கா. நான் தான் கேட்காம விட்டுருக்கணும், அவசரப்பட்டுட்டேனே.
ஆனா நான் நினைச்சது தப்புன்னு நீங்க ப்ரூஃப் பண்ணிட்டீங்க. உண்மையிலேயே நீங்க ரொம்ப கிரேட்டுங்க.
இப்ப வாத சொன்னியே. சரி சரி விடு. சரி, அந்த பணத்தை என்கிட்ட கொடு, முந்திரியில இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஏங்க, நீங்க என் மேல உண்மையிலேயே அன்பு வச்சிருக்கீங்கல்ல?
என்ன இந்த இப்படி கேட்ட? இனிமே விளையாட்டுக்கு கூட இப்படி கேட்காத, என்னால தாங்க முடியல.
சரி சரி, இந்தாங்க.
அதையும் கொடு இந்து.
என்னங்க நீங்க, பத்து லட்சம் லாபம் கிடைச்சதும் எனக்கு மூணு லட்சத்துக்கு நகை வாங்கி தரேன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா சொன்ன, அதுக்கு என்ன இப்போ?
பத்து லட்சத்துல மூணு லட்சம் எனக்குன்னா இப்ப மூணு லட்சத்துல ஒரு லட்சம் எனக்கு தானே?
ஐயோ, இது என்ன புது கணக்கா இருக்கு? இந்து, இந்த பணத்தை நான் நித்யாவுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும். ச்சே, நிச்சயமா முந்திரியில இன்வெஸ்ட் பண்ணணுமா? அப்பதான் பத்து லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்கும்.
என்னங்க நீங்க, எதுவுமே இல்லாம தானே மிளகா பிசினஸ்ல மூணு லட்ச ரூபாய் லாபம் எடுத்திருக்கீங்க. இப்போ உங்க கையில ரெண்டு லட்சம் இருக்கு. அதனால தாராளமா இதே போதும், போங்க.
ஐயையோ, நித்யாவை எப்படி சமாளிக்க போறேனே தெரியலையே. அவ மூணு லட்சம் கேட்பாளே, இன்னும் ஒரு லட்சத்தை எப்படி ஏற்பாடு பண்றது? இல்ல இந்து.
அட என்னங்க நீங்க, வீட்ல வேற விளக்கு பூஜை ஆரம்பிச்சிருச்சு. விளக்கு பூஜை ஆரம்பிச்ச உடனே நமக்கு மூணு லட்ச ரூபா பணம் வந்திருக்கு. நீங்களும் போய் நல்லா வேண்டிக்கோங்க, உங்க பிசினஸ் ஓஹோன்னு வரும். ம், போங்க போங்க, நான் வந்துடுறேன். போங்க போங்க.
பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் ரொம்ப விசேஷமா இருக்குமா? பூஜை பொருட்கள், அம்மன் அலங்காரம், பூ பழம், பஞ்சபாத்திர தீர்த்தம், நைவேத்தியம், விளக்கு எல்லாம் அம்மனுக்கு உகந்தபடி பண்ணிருக்கீங்க.
ம்.
ஆரம்பமே படு அமர்க்கலம்னு சொல்லலாம்.
இந்த ஏற்பாடு எதுக்குமே நான் பொறுப்பு எடுத்துக்கலங்க ஐயா.
ஆ,
எல்லாமே சக்தியோட ஏற்பாடு தான். அவ தான் எல்லாமே பாத்துக்கிட்டா.
அம்மனோட இன்னொரு பேரு சக்தி. அதனாலதான் அம்மனுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே பண்ணிருக்காங்க.
பூஜை ஆரம்பிக்கலாமா?
ஆ, ஆரம்பிக்கலாமா? ஓம் அம்மையே போற்றி, ஓம் அம்பிகையே போற்றி, ஓம் அனுக்கிரக மாரியே போற்றி, ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றி, ஓம் அங்குச பாசம் ஏந்தியவளே போற்றி,
அனிதா.
ஆ.
ம்.
ஏண்டா சக்திய கரெக்ட் பண்ண சொல்லி அனுப்பிச்சா ஏன் பொண்ணு உன்னை ஏன் பாத்துக்கிட்டு இருக்கா? என்ன நடக்குதுன்னு தெரியலையே. ம்.
ஓம் ஐங்கரத்தவளே போற்றி, ஓம் ஒற்றுமை காப்பவளே போற்றி, ஓம் ஓங்கார ரூபிணியே போற்றி, ஓம் ஔடதம் ஆனவளே போற்றி, ஓம் குங்கும நாயகியே போற்றி போற்றி. அம்மா, நீங்களும் பொண்ணும் அம்மனுக்கு இந்த பூவை போடுங்க. இந்தாங்க. ஓம் சக்தி பராசக்தி. பூ போடுங்க. சக்தி போற்றி, சரஸ்வதி போற்றி, லக்ஷ்மி போற்றி, பார்வதி போற்றி, கருமாரி போற்றி, காளி போற்றி, துரந்தரி போற்றி, ராஜராஜேஸ்வரி போற்றி, அம்பிகையே போற்றி. தட்டை நீ வாங்கிக்கம்மா. ஓம் கரை சேர்ப்பவளே போற்றி, காக்கும் அன்னையே போற்றி, கீர்த்தி அளிப்பவளே போற்றி.
சௌந்தர நாயகியே போற்றி, சித்தி தருபவளே போற்றி, அன்னையே போற்றி போற்றி. பஞ்சபாத்திர தீர்த்தத்தை எடுத்து அம்மனுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. ஓம் சூலம் ஏந்தியவளே போற்றி, செந்தூர நாயகியே போற்றி, செண்பகா தேவியே போற்றி, செந்தமிழ் நாயகியே போற்றி, தரணி காப்பவளே போற்றி, தத்துவம் கடந்தவளே போற்றி போற்றி. அம்மா நீங்களும் பண்ணுங்கம்மா.
ஆ, இந்தா அனிதா.
ஓம் நலமலாம் தருபவளே போற்றி, நாக வடிவானவளே போற்றி, நாத ஆதாரமே போற்றி, நாகாபரணியே போற்றி, நானிலம் காப்பவளே போற்றி, புற்றாகி நின்றவளே போற்றி போற்றி. அம்மா சக்தி, இந்த பூத்தட்டை எல்லாம் எடுத்து எல்லா விளக்குக்கு முன்னாடி வைமா. உங்க குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் ஒவ்வொரு விளக்கை ஏத்துங்கம்மா. ஓம் நலமலாம் தருபவளே போற்றி, ஓம் நாக வடிவானவளே போற்றி.
ஆ, என்னடா என்ன கூட்டு வந்து விளக்கு பக்கத்தில் நிற்க வச்சுருக்கீங்க? சார் சார்
ஆ
நான் அங்கே வந்து நிற்கிறேன், நீங்கள் இங்கே வந்து நிற்கிறீங்களா?
டேய், நான் இந்த வீட்டுக்கு சீனியர், நீ சீனியர் மாதிரி பேசுற.
இங்கேருந்து சாமி சரியே தெரில, அதான் சார், வேறு ஒன்றும் இல்லை.
இங்க இருந்து பார்த்தாலே தெரியும். இங்க இருந்தே பாரு போதும். ஆ ah.
ஆ okay sir, okay sir, okay. ஆ ஆ ம்.
வாழ்வு அருள்பவளே போற்றி. ஓம் வையகம் வாழ்விப்பவளே போற்றி போற்றி.
சாமி,
சொல்லுங்க.
எங்க வீட்ல ஏழு உறுப்பினர் இருக்கோம். அதனால ஏழு விளக்கு ஏத்தி வச்சிருக்கோம். ஆனா இன்னும் ஒரு விளக்கு ஏத்தலையே.